இந்த காணொளி பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரின் நற்கருணை ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு பெயரில அபிஷேகத்தை ஆசீர்வாதத்தை இறைவன் இன்றே உங்களுக்கு வழங்குகிறார். ஆசீர்வாதமா இருப்பீங்க, நம்புங்க. வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நண்பர்களே, பத்து விரல் நம் கைகளில் இருந்தாலும் கண்ணீர் வடிக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு விரல் வந்து நம் கண்ணீரை துடைக்குமா என்று இயங்குவதுதான் மனித மனம். மனித மனம் என்பது ஏதாவது ஒரு இடத்துல என் கண்ணீரை துடைக்க யாராவது வரமாட்டார்களா? அதான் பத்து விரல் இருந்தாலும் ஏதாவது ஒரு விரல் வெளியில் வந்து என் கண்ணீரை துடைக்காதா என்று இயங்குவதுதான் மனுஷனுடைய மனம். எனவே நம்ம அழுகிற பொழுதெல்லாம் ஒருவர் நம்மோடு இருக்கிறார் என்றால் அது கடவுள். நீங்கள் அழுகிற பொழுதெல்லாம் அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களுக்கு துணையால அனுப்பி கொண்டே இருப்பார். உதாரணத்திற்கு விவிலியத்தில் சுசனா அழுதார், ஆண்டவர் தானியேலை அனுப்பினார். இப்படி ஏராளமான மேற்கோள்களை விவிலியத்தில் சொல்லிக் கொண்டே போகலாம். நீங்கள் அழுகிற பொழுது ஆண்டவர் மனிதர்களை அனுப்புவார். நீங்கள் அழுகிற பொழுது உங்கள் ஆசீர்வாதம் பிறக்கும். அது இறைப்பிள்ளைகளுக்கு நடக்கிற ஆசீர்வாதம். சுசனா அழுதார், அங்கு தானியேல் வந்தார். ஆண்டவர் தானியேலை அனுப்பினார். உங்க வாழ்க்கையில கூட அன்பர்களே ஆசீர்வாதங்கள் பிறக்கும். அவர் அனுப்புவார், அவர் நடத்துவார். கொல்கத்தாவிலே ஏராளமான தொழுநோயாளர்கள் இருந்தார்கள், அழுது கொண்டிருந்தார்கள், யாரும் இல்லையே என்று ரோட்டில் இருந்தார்கள், அனாதைகள் போல இருந்தார்கள். ஆண்டவர் அன்னை தெரசாவை அனுப்பினார். அபிஷேகத்தை, வல்லமை, ஆசீர்வாதத்தை, அன்பை பார்த்தார்கள். நீங்கள் கண்ணீரோடு இருக்கிற பொழுது கரம் பிடிப்பது அல்லது கரம் துடைப்பது கடவுளாக இருக்கும். அவர் மனிதர்களை அனுப்புவார், அவர் ஆறுதலை அனுப்புவார், அவர் தேற்றுவார், அவர் உங்களுக்கு திடம் தருவார், அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர்களுக்கு உறுதி தருவார். எனவே பிரியமானவர்களே, மனம் தளர்ந்து போகாதீர்கள். வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் மனம் தளர்ந்து போகாதீர்கள். ஏனென்றால் உங்கள் தரத்தை உயர்த்த, உங்கள் நிலையிலிருந்து அடுத்த நிலை கொண்டு செல்ல அவர் அனுப்புவார், தூதர்களை அனுப்புவார், அவர் ஆசீர்வதிப்பார். எனவே வாழ்க்கையில உடைந்து போகாதீர்கள், எந்த சூழலிலும் உடைந்து போகாதீர்கள். ஏனென்றால் நம்மை உருவாக்குவதற்கு கடவுள் எல்லா நேரங்களிலும் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை வழிநடத்த காத்திருக்கிறார். அவர் அபிஷேகத்தை மேல பொழிந்து கொண்டே இருக்கிறார். எனவே எந்த சூழலிலும் உடைந்தே போகாதீர்கள். என் ஆண்டவர் வருவார் என்று நம்புங்க, அவரின் தூதர்களை அனுப்புவார் நம்புங்க, அவரை ஆசீர்வதிப்பார் நம்புங்க. அந்த நம்பிக்கை வாழ்க்கையாய் மாறும். வாழ்க்கையில எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காதீர்கள். நல்ல சிந்தனைகளை, நல்ல கனவுகளை, நல்ல லட்சியங்களை, உங்கள் தோல்விகளை பார்த்து விட்டு கொடுக்காதீர்கள். உங்கள் தான் கண்ணீரை துடைக்க அவர் அனுப்பி கொண்டு இருக்கிறார். மிக விரைவிலே வருவார்கள். அவர்கள் ஆசீர்வாதமாக முன் வந்து நிற்பார்கள். அவர்கள் வந்து நிற்கிற பொழுது ஆண்டவர் அனுப்பியதை நீங்கள் உணர்வீர்கள். என் தேவன் இவ்வளவு இக்கட்டான நிலையில எப்படியோ தூதர்களை அனுப்பியிருக்கிறார் என்று மனிதர்கள் மூலமாகவே பார்ப்பீர்கள். அவர் தம் தூதர்களை அனுப்புவார். ஒன்று, சுசனா அழுகிற பொழுது தானியேலை அனுப்பினார். அதே போல பிரியமான இறை உறவுகளை, நீங்கள் அழுகிற பொழுது ஆண்டவர் தூதர்களை அனுப்புவார். உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும். அதான் சொன்னேன், பத்து விரல்கள் இருந்தாலும் கண்ணீர் வடிக்கிற நேரத்துல வெளியிலிருந்து ஏதாவது ஒரு கை வந்து என் கண்ணீரை துடைக்காதா என்று எங்கோதான் மனித மனம். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இறைவார்த்தை பாருங்க, ரோமையர் புத்தகம் எட்டாவது அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி எட்டு. ரோமையர் புத்தகம் எட்டாவது அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி எட்டு எடுங்க.
கடவுளிடம் அன்பு கூறுபவர்களோடு, அதாவது அவர் திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியானவர் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார். ஆவியானவர் ஒத்துழைப்பு தரார் அப்படின்னு இறைவார்த்தை. ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார் என்ற இறைவார்த்தை. உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும் என்ற இறைவார்த்தை. எனவே இன்றைக்கு திங்கட்கிழமை தவ காலத்துல உங்கள் பணிகள் என்னவெல்லாம் நீங்கள் செய்கிறீர்களோ அவை அனைத்திலும் ஆவியானவர் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார். அப்படி என்றால் ஆவியானவர் நடத்தி கொடுப்பார். அப்படி என்றால் அதற்கான திராணியை ஆவியானவர் தருவார். அப்படி என்றால் அந்த சூழல்களை ஆவியானவர் மாற்றுவார். எனவே ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருங்கள். அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிற இறைவன். உங்களை தனிமையில விட்டுவிட மாட்டார், உங்கள் கவலையில விட்டுவிட மாட்டார். அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை அபிஷேகமாய் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. செபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. அந்த ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க தொடுங்க அப்பா. என்னவெல்லாம் கண்ணீரோடு கேட்கிறார்கள், என்னவெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ, இதெல்லாம் நடக்கல என்று ஒவ்வொரு நாள் விண்ணப்பங்கள், ஏராளமான விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் உங்க பாதத்தில் வைக்கிறேன் அப்பா. கமெண்ட் மூலமா என்னவெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் உங்க பாதத்தில் வைக்க நீங்க தொடுங்க ஆண்டவரை, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மகிமையா வாழ்வீங்க. பழமையான இறை உங்களை ஆசீர்வதிக்கிற அபிஷேகத்தை ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. இறை கிருபையில மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடிய காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் தேவைகளை நீங்க கமெண்ட் மூலமா அனுப்பலாம். ஒவ்வொரு தேவைகளுக்காகவும் இந்த ஜெபத்திலும் என்னோட தனி ஜெபத்திலும் திருப்பலியிலும் உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அன்பர்களே. அதே போல அன்பர்களே, மீண்டும் சொல்கிறேன், உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும். ஆண்டவர் தூதர்களை அனுப்புவார். கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த நாள் மகிழ்ச்சியா இருக்கும். God bless you. Take care.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில் இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.